அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹனிமூன் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பக்கம் பார்த்தா உண்மையை அறிஞ்சிக்கிட்டு நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம ஸ்வேதா வந்து கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எபிசோட் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி இருங்க தமிழ் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தமிழ் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு, அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நாங்கள் நல்லாயிருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டோடனே, நான் சூப்பராக இருக்கேன், ராணி ஆண்டி வந்து எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு படிக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து ஃபோனை வைக்க போகிறாங்க. உடனே நம்ம பாரதி பாரதி வந்து கோவப்பட்டுக்கிட்டு, என்ன தமிழ் ஆளை மறந்துட்டியோ, இரு நாங்கள் வந்த பிறகு என்கிட்ட தான் நான் வருவேன், அப்போ வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து அதுக்கு அதுக்கடுத்து ஆதி வந்து சொல்கிறாங்க, விடுங்க பாரதி, அவங்க வந்து படிக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம காரில் ஏறி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து காரில் ஏறி கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் ஸ்வேதா வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இருக்கிற பொருளெல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து சாரதா வந்து வராங்க. ஏ ஸ்வேதா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேட்குறாங்க. அத்தை ஆதியையும் பாரதி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்க எங்கே போனாங்க எனக்கு எப்படி தெரியும், காலையில் என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, ஆஃபீஸுக்கு தான் போயிருக்கேன்னு சொல்லிட்டு போனாங்க, அங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. ஆஃபீஸுக்கு வரல, நான் ஆஃபீஸ்லாம் இருந்து வரேன், காலையிலேருந்து ரெண்டு பேரையும் ஆளவே காணோம், எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே போனால் என்ன, அவங்க பாட்டில் போயிட்டு வரட்டும், ஏன் இப்போ டென்ஸ் டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற நேரத்தில் அங்கிட்டு வந்து ராணி வந்து ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டே வராங்க. ஏய் இங்கே என்ன கோவத்தில் இருக்கோம், நீ என்ன பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அறிவு கேட்காங்க. உங்களுக்கு விளங்கலையா, பாட்டுலேயே ஒரு விஷயம் சொன்னேனே, பாதியும் பாரதியும் தேனிலவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது தேனிலவுக்கா? அத்தை எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ வந்து மாமாவும் பாரதி இங்கே வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க எதுக்கு வரணும், அவங்க இஷ்டம், அவங்க எங்கேயும் போகட்டும், அவங்கள ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. என்ன அத்தை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க, மறந்துட்டீங்களா நீங்கள் அது எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை, எனக்கு ஆதியோட சந்தோஷம் தான் முக்கியம். அவன் ஆல்ரெடி கோவத்தில் இருக்கான், இப்போ யார்கிட்டையுமே சொல்லாமல் போயிருக்கான்னா என்ன அர்த்தம், நம்ம யாரையுமே நம்பலை, நம்ம மேலே உள்ள நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இதுக்கு மேலே அவனை வந்து நம்ம இது பண்ணோம்னா என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு எனக்கே தெரியலை, அதனால் அவனை யார் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க என்ன பண்ணிட்டு போட்டோம், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சாரதா வந்து போயிடுறாங்க. என்ன பண்ணேன்னு தெரியாமல் நம்ம சாரதா வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கடுத்து வந்து நம்ம ராணி வந்து வம்புழுக்காங்க, அஸ்கு இஸ்கு அப்படின்னு சொல்லிட்டு வம்புழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே கோவப்பட்டு எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து நம்ம தமிழ் வந்து தெரியாத மாதிரி கேட்குறாங்க, ராணி ஆண்டி ஏதோ தேனிலவுன்னு சொன்னீங்களே அது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தேனிலவா, அது வந்து தேனி, தேனியை தான் நான் மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்கிட்ட வந்து சமாளிச்சிடுறாங்க. சரி வா அப்பா அம்மா அங்கே என்ஜாய் பண்ணட்டும், நம்ம எதாவது செஞ்சு சாப்பிடுவோம் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சு சாப்பிட போயிடுறாங்க. அடுத்து விறுவிறுன்னு நம்ம ஆதி பாரதி ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அது இடம் பயங்கரமாக இருக்குது, சூப்பராக ஒரு மலையில் ஒரு பில்டிங் மாதிரி இருக்குது. அங்கே போனவொடனே அவங்களுக்கு வந்து welcome பண்ணுறாங்க. ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் பார்த்தா சூப்பராக இருக்குது ரூமு.
போன உடனே ஆதி பாரதி வந்து கக் கட் கட்டி பிடிச்சிக்கிறாங்க அந்த இடத்துல வந்து. உடனே டக்குன்னு வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் பாரதி, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, சர்ப்ரைஸ்னால் என்னன்னு தெரியாதா, சர்ப்ரைஸை போய் என்னென்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குளிக்க போயிடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஆதியும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லி குளித்து முடிச்சுட்டு பாரதி வந்து கூப்பிட்றாங்க. ஆதி நான் வந்து ட்ரெஸ்ஸு எடுக்காமல் வந்துட்டேன் உங்கள் பேசுனதில், நீங்கள் தயவு செஞ்சு என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எடுக்க முடியாது பாரதி, நீங்களே வந்து ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் இருக்கேன், தயவு செஞ்சு என் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து கொடுத்துருங்க, விளாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது பாரதி, நீங்களே வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் எடுத்து கொடுக்க மாட்டீங்களே, நான் இந்த இடத்த விட்டு வெளியிலேயே வரமாட்டேன், நான் பாத்ரூம்குள்ளேயே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி உங்களோட பெரிய வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெ அங்கேருந்து ஒரு பெரிய T shirt, long size T shirt மாதிரி இருக்குது. அந்த டிஷர்ட்டே ஒரு நைட்டி மாதிரி இருக்குது. அந்த டிஷர்ட்டை எடுத்து கொண்டு போய் நம்ம ஆதி வந்து பாரதி கிட்ட கொடுக்காங்க. அதை பார்த்தோன்னே பாரதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்ன ஆதி இந்த ட்ரெஸ் என்ன எப்படி இருக்குது, டிஷர்ட்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் டிஷர்ட் தான் கொடுத்துருக்கேன், போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து கேட்காங்க, நீங்கள் சொன்னீங்களே என்னோடய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து லக்கேஜில் வச்சுருக்கேன்னு சொன்னீங்களே, என் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு பார ஆதி வந்து சொல்கிறாங்க, உங்கள் ட்ரெஸ்ஸா, நான் சும்மா சொன்னேன், நீங்கள் அப்படி சொல்ல ட்ரெஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்களே, அதனால தான் ட்ரெஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டேன், இந்த டிஷர்ட்டு தான் இருக்குது, இதை போட்டு வாங்க, வந்தால் வாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு போய் பெட்டில் உட்காந்துடுறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய, பாரதிக்கு தான் வேறு வழி இல்லையே, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு தானே வந்தாகணும். சரின்னு சொல்லிட்டு லாங் சைஸ் டிஷர்ட்டு மாதிரி இருக்குது ஆஷ் கலரில், அதை போட்டுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து கு குதிங்கால்லேருந்து தலை வரைக்கும் பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே எந்திரிச்சு நின்றுட்டு, பாரதி இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு சூப்பராக இருக்குது தெரியுமா, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விளையாடாதீங்க ஆதி, நானே இந்த ட்ரெஸ்ஸு போட்டு எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது, எனக்கு ஒரு இந்த மாதிரி போட்டதே கிடையாது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பழகிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர் பக்கத்தில் வராங்க. கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே பெட்டில் படுத்து ஃபஸ்ட் நைட் கொண்டாடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.